உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். கன்னிராசி அன்பர்களே, சனி பகவானது பெயர்ச்சி உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்போ ஆரம்பமாகுதுன்னா, வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025வது வருடம் பெயர்ச்சி ஆகி மீண்டும் 2027 ஆறாவது மாதம், அதாவது ஜூன் மாதத்தில் 3ஆம் தேதி வரைக்கும் இவர் மீனத்திலேயே இருக்க போறார். இப்போ கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த தருணம் கன்னிராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்தோன்னா, ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டில் இருந்த சனி ஒரு நல்ல அருமையான அமைவு தான். பட் இப்போ இது கண்டகச்சனியாக உங்களுக்கு மாறப்போகுது. கண்டகச்சனி எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும், இது பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு புதன் பகவான் அதிபதி, அவர் உச்சம் பிளஸ் ஆட்சி. இந்த புதனுக்கு சனி பகவான் நட்பு கிரகம்தான். அந்த நட்பு கிரகமாகப்பட்டவர் உங்களுக்கு 5ஆம் பாவாதிபதி பிளஸ் 6ஆம் பாவாதிபதி. அப்ப இரண்டு பாவங்களுக்குரிய இந்த சனி பகவான் 7ஆம் பாவத்துல போய் நிற்க போறாரு. இந்த 7ஆம் பாவாதிபதி குரு பகவான் இப்போ 9ஆம் வீட்டில் இருக்கிறாரு. மே மாசத்துல 10ஆம் வீட்டுக்கு வரப்போறாரு. அப்போ இந்த சனி பெயர்ச்சினால உங்களுக்கு வந்து கண்டக சனினாலே 7ஆம் பாவம் இல்லையா? ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல என்னென்ன பிளாக் ஆகும்னா, ஒருத்தருடைய வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில எச்சரிக்கையா இருக்கணும். எப்படின்னா, வரவு செலவு ரீதியில குடுக்கல் வாங்கல் ரீதியில ஒருத்தரை நம்பி 10 ரூபா பணம் கொடுக்கறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு சரியான டாக்குமெண்ட் ரீதியில நீங்க கொடுக்கறது நல்லது. வாங்கின இடத்துல கரெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பரவாயில்லை, இல்லைன்னா மனச்சங்கடங்கள் உருவாகும். அடுத்தது திருமண வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் நேக்காக தான் கொண்டு போகணும் இந்த நேரத்தில். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள்.
சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட் கூட பெரிய லெவலில் உங்களுக்கு டிராபேக் ஆகிடும். அந்த ஆர்கியூமெண்ட்ஸால் சிலரெல்லாம் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க இருக்கிறாங்க கடந்த காலகட்டங்களில் கன்னி ராசி அன்பர்கள். ஏன்னா கன்னி ராசினாலே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உள்ளொன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது உங்களுக்கு. உண்மையாக இருப்பீங்க, ஓப்பனாக இருப்பீங்க, மிகுதியான அன்போடு செயல்படுவீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு எல்லாத்தையும் செய்கிறீங்களோ, எந்த அளவுக்கு அவங்ககிட்ட நீங்கள் உண்மையாக இருக்கிறீங்களோ அதே உண்மையை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. பட் அங்கே எதையாவது கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா உங்களை சமாதானப்படுத்த யாராலையும் முடியாது. அப்பேற்பட்டவங்க நீங்கள். அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் உங்களால் ஜீரணிக்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன், அது எல்லாத்தையும் கொஞ்சம் லெவல் பண்ணி போக வேண்டிய ஒரு நேரம் இது. அது உங்களுடைய கிளைண்டாக இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் லெவல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த கண்டக சனியை ஃபேஸ் பண்ண முடியும். அதே சமயம் இந்த கண்டக சனினால நல்ல விஷயங்களும் இருக்கு, அது அடுத்தது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போது இந்த கண்டக சனியில இது எல்லாமே ரொம்ப அவசியம். திருமண விஷயங்களில் முயற்சி எடுக்கிறீங்கன்னா அந்த திருமண விஷயத்துல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். பொண்ணு பார்த்துட்டேன், நல்லா இருக்கு, பொருத்தம் ஓரளவுக்கு ஓகே தான், சரி பொண்ணு இந்த நேரத்தில் நமக்கு அமைஞ்சது பெரிய விஷயம், டக்குன்னு முடிச்சிடலான்ற முடிவுக்கு வந்துடாதீங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு தடவைக்கு மூணு தடவை ஸ்கேன் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் பேசி ஒரு நல்ல தெளிவான முடிவெடுங்க. அந்த ஜாதகத்தில் முழுமையான ரீதியில் எல்லாமே ஒத்து வருதான்றது பாருங்க. வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்க்காதீங்க, ஜாதக பொருத்தம் பாருங்க. இந்த கட்டத்துக்கும் இந்த கட்டத்துக்கும் இந்த கேரக்டருக்கும் இந்த கேரக்டருக்கும் இந்த திசா புத்திகளுக்கும் பிளஸ் இந்த கிரகங்களுடைய அமைவுகள். இங்கே ஐந்தாம் பாவம் புத்திரபாகியம் வீக்காக இருந்தால் இந்த புத்திரபாகியம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இங்கே ஏழாம் இடம் வீக்காக இருக்கா, இங்கே ஏழாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்படி ஈக்குவல் பண்ணி செய்யுங்க, எல்லாம் பார்த்து செய்யுங்க. அவசரப்பட்டு சடனாக பண்ணிட்டீங்கன்னா தப்பாக போயிடும். கன்னிராசி அன்பர்களுக்கு தான் நான் இந்த அட்வைஸ் சொல்கிறேன். இதே போன டைம் சிம்மராசிக்கும் இதே கண்டகச்சனி வந்தது, நான் அப்போ கூட இதை சொல்லலை. ஏன்னா கன்னிராசிக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில தான் இந்த கண்டகச்சனியே இல்லைனாலே சில பாதிக்கப்பட்டு நிற்கிறீங்க. கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்கிறீங்க. ஏன்னா நான் முதல்ல சொன்னதான், இந்த கேரக்டருக்கு இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகளும் சரி, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. எப்பவுமே தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட போய் நீ குற்றவாளின்னு சொன்னால் உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. ஆனால் சரியாக இருக்கிறவங்க கிட்ட போய் நீ தப்புன்னு சொன்னேன்னு வச்சுக்கிங்களே, அதை அவங்களால ஏற்றுக்க முடியாது, ஜீரணிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு நல்ல இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கிற உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது உங்களால் ஏற்றுக்க முடியாது. அப்படி கன்னிராசி அன்பர்கள் இந்த விஷயத்தில் எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்க. அதே போல் கூட இருக்கிறவங்க வாழ்க்கையில் லைஃப்ல இவங்க தான் நமக்கு எல்லாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சு அவங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சு யாரும் நமக்கு வேண்டியவங்க யாரும் நமக்கு ஆனவங்க நினைச்சிங்களோ அவங்க ரூட்லேயே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. கன்னிராசி அன்பர்கள் துரோகங்களையும் சந்திச்சாச்சு. அதனால வரக்கூடிய காலகட்டங்களில் சாதிக்கக்கூடிய அமைவுகள் இங்கே இருக்கு. எப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. சனி பெயர்ச்சியை நினைச்சு வேதனைப்பட்டீங்கன்னா சான்ஸே இல்லை. ஜஸ்ட் அதில் உங்களுக்கு பாதிப்பே ஒரு 40% தான், 60% அதுலேயும் பாசிட்டிவ் இருக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு சனி பெருசாக டிராபேக் பண்ணிட மாட்டார். பட் உங்களுக்கு ராகு ரொம்ப ஹைலைட். இத்தனை நாள் எந்த ராகு உங்களுக்கு கெடுத்துக்கிட்டு இருந்தாரோ, எந்த ராகுவால பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்களோ, ஏன்னா 1.5 + 1 3 வருஷம் இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிங்க. அந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சமச்சனி இருந்தது. அந்த பஞ்சமச்சனியினால அது ஒரு 2.5 வருஷம், கிட்டத்தட்ட கடந்த 6-7 வருஷமா கன்னிராசி அன்பர்கள் எல்லா விதத்திலையுமே பாதிக்கப்பட்டாச்சு. எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. உங்களுக்கு வேண்டி உங்களை இழந்தீங்க. உங்களை சார்ந்தவங்க உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க. மனசார நேசிச்சவங்க, மனசுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமை. நம்பிக்கையுடன் இருந்து உங்க நம்பிக்கையை தன்னம்பிக்கையும் உடைக்கக்கூடிய அளவுக்கு தொழில இழப்புகள், அதனால கடன் சுமைகள், நிறைய நெருக்கடிகள், வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டி வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சு, இதனால குடும்பத்தில் இருந்த ஒட்டுமொத்த நிம்மதியும் உடைச்சி நம்ம குடும்பத்தை நாம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுமான்ற அளவுக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், இது எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ராகு பெயர்ச்சி டாப் லெவலில் வேலை செய்ய போகுது. மே மாதம்தான், ஜஸ்ட் மார்ச் 30 29 பயிற்சியாகி சனி அடுத்த 1.5 மாசத்திலேயே உங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஆகிடும். பாசிட்டிவ், ஃபர்ஸ்ட் கிளாஸான பாசிட்டிவ். கேது 12ஆம் வீடு, ஞானகாரகன் கேது 12ஆம் வீட்டில் இருந்தால் நினைச்சதை முடிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில இப்பிறவியில நீங்க நினைச்ச இலக்கையும் முடிக்கலாம், உங்க லட்சியம் உங்க கைகூடும். இந்த கேது பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறது அவ்வளோ பிரகாசம், தெய்வ அனுகூலம் கிடைக்கும், தெய்வத்தினுடைய முழு பார்வையும் உங்களுக்கு விழும். அது மட்டுமல்ல, குரு பெயர்ச்சி உங்களுக்கு 10ஆம் பாவத்துக்கு வரும். அப்போ 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை எங்கெங்க விழும்? உங்களுடைய பஞ்சமா 2ஆம் வீட்டில் விழப்போகுது, உங்களுடைய 4ஆம் வீட்டில் விழப்போகுது, உங்களுடைய 6ஆம் வீட்டில் குரு பகவான் பார்வை விழப்போகுது. அப்போ கடன் தீரும், நோய் நொடிகள் விலகும். குறிப்பா சொல்லணும்னா எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க, எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவாங்க. அந்த அளவுக்கு அமைவுகள் அந்த இடத்துல உருவாக போகுது. அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு வந்து நோய் நொடிகள், உடல் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். கடந்த காலகட்டங்களில் இந்த ராகு 7ஆம் வீட்டில் இருந்ததுனால குடுக்கல் வாங்கல், பொண்ணு எடுத்த இடம் கொடுத்த இடம், உங்க பிள்ளைகளுக்கும் சரி, இல்லை திருமணமான கன்னிராசி அன்பர்களுக்கும் சரி, அந்த லைன்ல சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்களால் தேவையில்லாத குழப்பங்களால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி லைஃபே பிளாக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமையெல்லாம் உருவாயிடுச்சு. இந்த லாக்கை உடைப்பீங்க, மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த ராகு 6ஆம் வீட்டுக்கு வந்ததும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இவர் இந்த இடத்துல தான் இருக்க போறார். அதுக்கு அடுத்தது 11ஆம் வீட்டிற்கு குரு பகவான் வந்துடுவார். எப்போ? 2005 அதே மே மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆகி மீண்டும் அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் 2026 லாஸ்ட் வரைக்குமே இருக்க போறார். அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகுது, எங்கேயுமே உங்கள் பேலன்ஸ் குறையாது.
சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இடம். பட் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய இடம் என்னென்னா, இந்த மார்ச் 30லிருந்து மே 15 வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக, இந்த 1.5 மாதத்துக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் மேலே வேலை, உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்க கிட்ட, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட வேலை செய்கிறதும், உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்டையும் சரி, உங்களுடைய கிளைண்ட்டுக்கிட்டையும் சரி, நீங்கள் வரவு செலவில் டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டு கொடுக்குறவங்களும் சரி, வண்டி வாகனங்களிலும் சரி, கம்பல்சரி ரொம்ப எச்சரிக்கை வேணும். இதில் ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுங்க இந்த 1.5 மாதம் மட்டும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு பாசிட்டிவ், பெரிய லெவலில் பாசிட்டிவ் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் ரீதியில் பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய போகிறீங்க. பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். ரொம்ப நாள் கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுது. பிரிஞ்ச கணவன் மனைவி கூட ஒன்றிணைய போகிறீங்க. நல்ல மேன்மையான வாழ்க்கை வாழ போகிறீங்க. குடும்ப ரீதியில் ஒரு அமைதி இல்லைங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, என்னன்னே தெரியல. என்னுடைய பேச்சு பிள்ளைகள் கேட்காத அளவுக்கும் அவங்களாக சிலருடைய பேச்சை கேட்டு அவங்களுடைய லைஃப் வாழ்க்கையில் முக்கியமான சில முடிவுகள் எல்லாமே எங்களை மீறி எடுக்கிற அளவுக்கு இருக்குது. இது எப்படி சரி பண்ண போகிறோன்னு தெரியலையேன்ற வேதனையில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய வாழ்க்கையில் உங்கள் பிள்ளைகள் உங்களை நோக்கி மீண்டும் வருவாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய வழிகளை தேர்ந்தெடுப்பாங்க. இதனால் நற்பலன்களை அடைய போகிறீங்க, நல்ல நன்மைகளை அடைய போகிறீங்க. வரவு செலவு குடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் அடையும். கடன் சுமைகள் ட்ராப் ஆகிடும். எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். ரொம்ப நாள் உங்களை விட்டு விலகி போயிட்டாங்கன்னு நினச்சி வேதனைப்பட்டவங்க கூட உங்களை நெருங்கி வந்து மீண்டும் ஒன்றிணைந்து உங்களுக்கு பல நட்புகளால் உங்களுக்கு வரவு செலவு ரீதியில் ஒரு நல்ல குரோத் கிடைக்கும். அதை கொண்டு அந்த சப்போர்ட்டால் வளர்ச்சி அடைய போகிறீங்க. மிகப்பெரிய ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், கண்டகச்சனி ஒன்றை வச்சு நான் சொல்லலை, எல்லாத்தையும் டார்கெட் பண்ணி தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் இது பாசிட்டிவாக இருக்குது. 80% உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அந்த சாதகத்தை நோக்கி ட்ராவல் பண்ணால் போதும், உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இடம் மாற்றங்கள் உண்டாகும். நிறைய பேருக்கு இடம் மாற்றங்கள் கிடைக்கும். கிடைச்சும் மாறுங்க, தப்பில்லை. இன்வெஸ்ட்மெண்ட் பூமி ரீதியில் பண்ணுங்க. ப்ராப்பர்ட்டிஸ் வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா பண்ணுங்க. சுபகாரியங்கள் குடும்பத்தில் செய்யுங்க. ஆனால் வண்டி வாகனங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பர விஷயங்களில் அதிக அளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். இதை ரெண்டை நீங்கள் கட் பண்ணுறது புத்திசாலித்தனம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதக அமைவுகளில் உங்களுடைய லக்னத்திற்கு இந்த கிரகங்களுடைய அமைவுகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு நடக்கிற திசாபுத்திகள் நல்லா இருக்கான்னு பாருங்க. ஒருவேளை ஒரு எக்ஸாம்பிள், உங்களுடைய ராசி கன்னியாக இருந்து உங்களுடைய ராசி உங்கள் லக்னம் கும்பமாக இருந்து சனி உச்சத்தில் துலாமில் இருந்து அந்த திசை உங்களுக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் தான் டாப் 10ல் நம்பர் 1ன்னு நினச்சிக்கிங்க. உங்களை ஈக்குவல் பண்ண யாராலையும் முடியாது. நீங்கள் எங்கே போய் நிற்கிறீங்களோ அங்கே நீங்கள் ஸ்டாராக நிற்கலாம். அந்த மாதிரி ஒரு சில ஜாதக அமைவுகளில் சனி பகவான் உங்கள் லக்னத்திற்கு யோகியாக இருந்து அவர் திசையோ இல்லை அவருக்கு சார்ந்த அந்த இந்த உங்களுக்கு அடுத்தடுத்த திசைகளுக்குரிய வேற திசையாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அவங்க யோகியாக இருந்துட்டால் 100% பெரிய லெவலில் சாதிப்பீங்க. அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க.
ஏன்னா அதே திசை ஒருவேளை இந்த லக்னத்திற்கு உங்களுக்கு சூரிய திசையாக இருந்து உங்களுடைய லக்னம், அஃப்கோர்ஸ் உங்களுடைய லக்னம் மகர லக்னமாக இருந்துருச்சுன்னா அந்த சூரியன் உங்களுக்கு மேஷத்தில் உச்சம் அடைஞ்சிட்டா பெரிய லெவலில் டிராபேக்கை சந்திச்சிருவீங்க. ஆரோக்கிய ரீதியில் பெரிய இழப்புகளை சந்திச்சிருவீங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார எல்லாத்தையும் இழந்து தவிக்கக்கூடிய நிலைமைகள், கடன் சுமைகளில் அவமானங்களை சந்திக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைகள் உருவாக்கிடும். அதனால வீண் பழிகள் பங்கங்களை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு அந்த திசாபுத்திக்கு பவர் உண்டு. நான் சொன்ன இந்த சூரியனுடைய அமைவு இப்படி ஒரு ஜாதகத்தில் இப்படி எத்தனையோ சில மாற்றங்கள் இருக்குது. அதனால் அந்த மாற்றங்களை பொறுத்து அப்பா டவுனான்றதை நம்ம முடிவு எடுத்துக்கலாம். என்ன கேட்டால் உங்களுடைய லக்னம் உங்களுடைய ராசினுடைய அமைவு நல்லா இருக்கும். அதனால் வளர்ச்சி பாதையில் போவீங்க. அந்த தன்னம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி எடுங்க. இருந்தாலும் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. அது நல்ல விஷயம் பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தால் அது உங்களுக்கு 100% சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.